வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் என்றும், காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கத்தில் புதுமை உருவாக்குவது, ஒவ்வொரு புதுமையும் வழிகேடுகள், வழிகேடுகள் உங்களை நாளை மறுமை நாளில் நரகத்தில் கொண்டு சேர்க்கும் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு சொற்களிலும் அவர்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ததை உங்களுக்கும் எனக்கும் எச்சரித்தவனாக. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ் படைத்த மனிதர்கள் பெரும்பாலான மனிதர்கள் ஒரு நிம்மதிக்கு தேடி, சந்தோஷத்தை தேடி அலையாக அலைகிறார்கள். பொருளாதாரம் எவ்வளவு வேண்டுமென்னாலும் செலவு செய்யலாம், எனக்கு என்னுடைய உள்ளத்தில் கொஞ்சம் நிம்மதி கிடைத்தால் போதும். மாற்று மத சகோதரர்களை எடுத்தாலும் சரி, நம்ம இஸ்லாத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் போனால் நிம்மதி இல்லை, கடையில் போனால் நிம்மதி இல்லை, எங்க போனாலும் நிம்மதி இல்லை. அப்படி நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வேண்டும் என்று அவர்கள் எங்கெங்கேயோ போய் நிம்மதியை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி நிம்மதி வேண்டும் என்றால் உள்ளத்தையும் மனிதனையும் படைத்த அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கென்று நிம்மதி எப்படி வரும் என்று தெரியுமா? அல்லதீன ஆமனு வ தத்மஇன்னு குலூப் பிதிக்ரில்லாஹ் அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். நம்பிக்கை கொண்டோரின் உள்ளங்கள் அல்லாஹுவின் நினைவால் தான் அமைதி பெறுகின்றன. அல்லாஹ் மேலும் சொல்கிறான், நல்ல நினைவில் கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் நினைவால் தான் உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன என்று அல்லாஹு தாலா தன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான் என்றால், அல்லாஹ்விடத்தில் அல்லாஹுவை திக்ரு செய்தால், அல்லாஹ்விடத்தில் நாம் சென்று கொண்டு அல்லாஹுடைய அந்த திக்ருகளாகட்டும், அல்லாஹ் சொல்லக்கூடிய அமல்களாகட்டும், அல்லாஹுவை நினைவு கூர்ந்தால் நமக்கென்று நிம்மதி அல்லாஹு தர இருக்கின்றார். அப்படி நிம்மதியாக நாம் வாழ வேண்டும் என்றால் பல திக்ருகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட திக்ருகளின் அம்சங்கள் எல்லாம் நாம் அறிந்தும் சில திக்ருகளை நாம் வெறுமனே விட்டு போய் கொண்டிருக்கின்றோம். சிறிய திக்ருகளாக இருக்கும், ஆனால் பெரிய நன்மைகள் அல்லாஹ் தர இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு திக்ரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற போது, ஒரு நாள் ஃபஜ்ருடைய தொழுகைக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டை விட்டு வெளியே போகின்ற போது பாங்கு கொடுக்கிறதற்கு முன்னாலே கிளம்புகிறார்கள். அவருடைய அன்பு மனைவி ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய வீட்டில் அவர்கள் திக்ர் செய்து கொண்டு அல்லாஹ் நினைவு கூர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த அதை கண்டுகொண்டு இவர்கள் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்கு செல்கிறார்.
அந்த நேரத்தில் பள்ளிவாசலுடைய ஃபஜ்ர் தொழுகை எல்லாம் முடிந்துவிட்டு அந்த முற்பகல் வருகின்ற நேரம் வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியிலே இருப்பார்கள். அவர்கள் சூரியன் உதிச்சு முற்பகல் வருகின்ற நேரம் வரைக்கும் பள்ளிவாசலில் இருப்பார்கள். அந்த நேரம் வந்து அதற்கப்புறம் பள்ளிவாசலை விட்டு வீட்டுக்கு செல்கின்ற போது ஜுவைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி அவர்கள் கண்டார்களோ அதே போலே அதே இடத்திலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர், நான் போகின்ற போது நீங்கள் எங்கே இருந்தீர்களோ அதே போலே இருக்கிறீர்கள் என்று கேட்கின்ற போது, ஆமாம், நான் அல்லாஹ்வுக்காக திக்ரு செய்து கொண்டிருந்தேன். அப்படியா, நீங்கள் திக்ரு செய்து கொண்டிருந்தீர்கள், ஆனால் உங்களுக்கென்று ஒரு நாலு வார்த்தை நான் சொல்லித் தருகிறேன். இந்த நாலு வார்த்தை என்பது இந்த நீங்கள் எந்த நேரத்திலிருந்து இதுவரைக்கும் உட்கார்ந்து நீங்கள் திக்ரு செய்தீர்களோ அதை எல்லாம் மிகைத்து விடும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்படி சொல்கின்ற போது அது என்ன அந்த நாலு வார்த்தை? சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அததா ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ குல்லி கலிமாத்திஹி. இந்த நாலு வார்த்தையை பாருங்கள், அதனுடைய அர்த்தத்தை பாருங்கள். எல்லா திக்ரையும் மிகைத்துவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார் என்றால் எப்படிப்பட்ட திக்ரு அது இருக்கும் நாம் யோசித்து பார்க்க வேண்டாமா? ஃபஜ்ரு தொழுகையின் நேரத்தில் ஃபஜ்ரு தொழுதற்கு பிறகு இந்த திக்ரை மூன்று முறை நீங்கள் சொன்னால் போதும். வெறும் மூன்று முறை சொன்னாலே மஹ்ஷரை நாளில் அல்லாஹுடைய தராஸ் மீசான் தராசை நிரப்பக்கூடிய, அதை கணக்கக்கூடிய அளவுக்கு இந்த திக்ருடைய அந்த கணம், அதோடைய நன்மைகள் அந்த அளவுக்கு இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அந்த திக்ருடைய அந்த அர்த்தத்தை சொல்லி காட்டுகிறார். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, அல்லாஹ்வே நீ தூய்மையானவன். எப்படி எந்த அளவுக்கு தூய்மையானவன் என்று தெரியுமா? அததா ஹல்கிஹி, இந்த உலகத்தில் நீ படைத்த அத்தனை படைப்புகளையும் எந்த அளவுக்கு படைத்திருக்கின்றாயோ அந்த படைப்புகளுடைய அந்த படைப்புகளுடைய எண்ணம் எந்த அளவுக்கு இருக்கின்றதோ அந்த அளவுக்கு நான் உன்னை போற்றுகிறேன். எந்த அளவுக்கு போற்றுகிறார் என்றால் அந்த அல்லாஹ்வுடைய படைப்பை நாம் எண்ண முடியுமா? அல்லாஹ் எதையெல்லாம் படைத்து வைத்திருக்கின்றான் உலகத்தில்? மனிதர்களை எடுத்தால் ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து இன்றைய வரைக்கும் எத்தனை மனிதர்களை அல்லாஹ் படைத்து வைத்திருக்கின்றான். நம்மளுடைய உலகத்தில் வாழக்கூடிய வாழ்க்கையில் எத்தனை ஜீவராசிகளை அல்லாஹ் படைத்து வைத்திருக்கின்றான். பிரம்மாண்டமான இந்த உலகத்தில் அல்லாஹுடைய படைப்பை எண்ணி பார்க்க முடியுமா? அந்த அளவுக்கு படைப்புகளை பற்றி, அந்த படைப்புகள் எந்த அளவுக்கு இருக்கின்றதோ அந்த அளவுக்கு அல்லாஹுவே உன்னை போற்றி புகழ்கிறேன். மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அததா ஹல்கி வரிதா நஃப்ஸிஹி, அல்லாஹ்வே உன்னுடைய திருப்தி எந்த அளவுக்கு வருகின்றதோ அந்த அளவுக்கு நான் உன்னை புகழ்கிறேன். அல்லாஹ்வுடைய திருப்தி ஒன்று இருக்கிறது அல்லவா, அந்த திருப்தியை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ் எந்த அளவுக்கு திருப்தி கொள்கிறார்களோ அந்த அளவுக்கு நான் போற்றி புகழ்கிறேன் என்று இரண்டாவதாக சொல்லிவிட்டு மூன்றாவதாக சொல்கிறார்கள், வஸீனத் அர்ஷிஹி. வஸீனத் அர்ஷிஹி, அல்லாஹ்வுடைய அர்ஷ், அல்லாஹ்வுடைய அர்ஷை பற்றி எந்த பிரம்மாண்டமான அர்ஷாக அல்லாஹ்வுடைய அந்த சிம்மாசனத்தில் அல்லாஹ் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார். அந்த சிம்மாசனத்தினுடைய அந்த அர்ஷனுடைய கனம் எந்த அளவுக்கு இருக்கும் என்றால் அந்த அளவுக்கு நான் போற்றி புகழ்கிறேன் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால் அந்த அர்ஷுடைய கனம் நாம் கணிக்க முடியுமா? நம்மளால் ஒரு ஊகம் கொள்ள முடியுமா? சிந்திக்க முடியுமா? அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் வசிய குர்சியு சமாவாத்தி வல்லார் ஆயத்துல் குர்சியில் வருகின்றது. இந்த வானம் பூமி அத்தனையும் உள்ளடக்கினது தான் அந்த அர்ஷ். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான அந்த அர்ஷுடைய அந்த கனம் எந்த அளவுக்கு இருக்கின்றதோ அந்த அளவுக்கு அல்லாஹ் உன்னை நான் புகழ்கிறேன். மேலும் இன்னொன்னு சொல்லி காட்டுகிறார்கள், வமிதாதா கலிமாத்திஹி, உன்னுடைய வார்த்தைகள் எந்த அளவுக்கு உண்டோ, உன்னுடைய வாக்கு எந்த அளவுக்கு இருக்கின்றதோ, அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் எந்த அளவுக்கு நாம் கணிக்க முடியுமா? குர்ஆனில் அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எந்த அளவுக்கு எத்தனை எத்தனை கட்டளைகள் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். வானவர்களுக்கு குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். வானவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். மனிதர்களுக்கு குர்ஆனுடைய அந்த கிதாபை புரட்டுகின்ற போது எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய வார்த்தை இருக்கின்றது அந்த அளவுக்கு நான் உன்னை போற்றி புகழ்கிறேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார் என்றால், இந்த கட்டளை அல்லாஹ்வுடைய கட்டளையை பற்றி அல்லாஹ் இன்னும் மேலொரு குர்ஆனில் வசனத்தில் கூறுகிறான். பூமியில் உள்ள கடல்களை கடலில் இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை மையாக எடுத்துக்கொண்டு அதை உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மரங்களுடைய மரங்களையும் எடுத்து அது ஒரு எழுதுகோலாக்கி என்னுடைய கட்டளையை நீங்கள் எழுதி தீர்த்தினாலும் தீரவே தீராது. நீங்கள் ஏழு கடலை இன்னும் கொண்டு வாருங்கள் மையாக எடுப்பதற்கு. அப்படி நீங்க ஏழு கடலும் எடுத்து உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மரங்களும் பேனாவாக்கி எழுதுகோலாக்கி அந்த மையை எடுத்து அல்லாஹுடைய வார்த்தையை எழுதி தீரவே முடியாது. அந்த அளவுக்கு அல்லாஹுடைய அந்த சொற்கள் கட்டளைகள் இருக்கின்றது என்றால் அந்த அளவுக்கு அல்லாஹ்வே உன்னை நான் போற்றி புகழ்கிறேன் என்று இந்த சின்ன ஒரு ஒரு நாலு ஐந்து வசனங்கள் நாலு ஐந்து வார்த்தைகள் மட்டும் சொல்லிக்கொண்டு எவ்வளவு மீசான் தராசை நிரப்பக்கூடிய அளவுக்கு மறுமை நாளில் இது வந்து தராசில் வைக்கின்ற போது அது அந்த அளவுக்கு நிறைந்து போகின்ற அளவுக்கு அது பிரம்மாண்டமான ஒரு துவா, ஒரு திக்ரு அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். இதை நாம் செய்கின்றோமா?
இந்த திக்ரை நாம் ஒரு நாளைக்கு மூன்று முறை சொன்னாலே போதும், அந்த அளவுக்கு நன்மையை நாம் பெற்றுக்கொள்ளலாம். இது புகாரியில் முஸ்லிமில் ஐயாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ரெண்டில் பதிவு செய்யப்படுகின்றது. இப்படிப்பட்ட அந்த வார்த்தையை நாம் மனனம் செய்ய வேண்டும். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அததா ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி என்று நாம் இந்த துஆவை, சின்ன திக்ரை நாம் மனனம் செய்தால் உள்ளமும் திருப்தி கொள்ளலாம், உள்ளத்திற்கு நிம்மதி கிடைக்கும். மனிதன் தேடக்கூடிய நிம்மதியெல்லாம் நாம் எங்கேயும் போய் தேட வேண்டியதில்லை. அல்லாஹுக்காக இந்த திக்ரு செய்திருந்தாலே நமக்கு இந்த நன்மைகளையும் மறுமையினால் கூடிய நன்மைகளையும் இங்க கொடுக்கக்கூடிய நிம்மதியையும் அல்லாஹு தர இருக்கின்றான். நாம் யார் செய்கின்றோம்? ஏதாவது ஒரு செய்கின்ற போது சில நேரத்தில் செய்கின்றோம், அடுத்த வேளையில் மறந்து போய் கொண்டிருக்கின்றோம். இது இலகுவாக தரக்கூடிய நன்மை அல்லவா? சுவனத்துக்கு இலகுவாக போகக்கூடிய நன்மை அல்லவா இது? அப்படிப்பட்ட நன்மையை சொல்லிவிட்டு மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் அன்றாடம் படிக்கக்கூடிய ஒரு திக்ர், நாம் சர்வசாதாரணமாக கடந்து போகக்கூடிய ஒரு திக்ர் இது என்னவென்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் சஹாபாக்களிடத்தில் இருந்து கொண்டு ஒரு பயான் உரையை நிறுத்திக் கொண்டு இருக்கிறார்கள். அப்போ ஒரு சஹாபி வந்து அல்லாஹ்வுடைய தூதரை அந்த ஒட்டகத்தை மேய்த்து கொண்டு அல்லாஹ்வின் தூதரை எந்த அளவுக்கு பயான் அந்த உரையை நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற நேரத்தில் அந்த ஒட்டகத்தை மேய்த்து மேய்த்து அந்த இடத்திற்கே போய் சென்று விட்டார்கள். உக்மாமில் ஆபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்துக்கு போகின்ற போது அல்லாஹ்வின் தூதர் ஒரு உரை நிகழ்த்தி கொண்டு இருக்கிறார்கள். அந்த உரையை கேட்கின்ற போது இவர் பிரமிச்சு போகிறார்கள். யார்? இந்த சஹாபி. எந்த அளவுக்கு ஒரு செய்தி, இந்த செய்தி எப்படிப்பட்ட ஒரு மிக பெருமைய ஒரு செய்தியாக இருக்கின்றது என்று அவர் பிரமிச்சு போயிருக்கிறார். என்னவென்றால், அல்லாஹ்வின் தூதர் உரை நிகழ்த்தியிருக்கிறார்கள். என்னவென்றால், யார் ஒருவர் ஒது செய்துவிட்டு அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடி வேற எந்த எண்ணத்துக்கும் இடமளிக்காமல் இரண்டு ரக்காயத்து சுன்னத்து தொழுதால், இரண்டு ரக்காயத்து தொழுது விட்டால் அவர்கள் மறுமை நாளில் அந்த சொர்க்கத்திற்காக எந்த கண்ணும் பார்த்திடாத, எந்த காதும் கேட்டிடாத, எந்த உள்ளமும் கற்பனை செய்து கூட பார்த்திடாத அந்த சொர்க்கத்திற்கு போய்விடுவார் என்று சொல்லுகிறார்கள். இது சிறிய விஷயம். ஒதுவு செய்துவிட்டு எந்த எண்ணத்துக்கும் இடமளிக்காமல் சுன்னத்து ரெண்டு ரக்காயத்து தொழுது விட்டால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மையை பாருங்கள். இதை சொல்லிக் கொண்டிருக்கின்ற போது இவர் ஆச்சரியப்படுகிறார், எப்படிப்பட்ட ஒரு செய்தி என்று ஆச்சரியப்பட்டு சொல்லுகின்ற போது பின்னால் இருந்து ஒரு சப்தம் கேட்கின்றது. இது என்ன செய்தி, இது என்ன விஷயம், இதை விட பிரம்மாண்டமான செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே.
அது என்ன செய்தி? இதே மிகப்பெரிய செய்தியாக இருக்கின்றது, அது என்னது என்று கேட்கின்ற போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்னாடி இருந்து சொல்கிறார்கள், நீங்கள் வருவதற்கு முன்னே அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். என்னவென்றால், யார் ஒது செய்துவிட்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று யார் ஒருவர் சொல்லிவிட்டாலோ அவர்கள் அவர்களுக்காக சொர்க்கத்தின் எட்டு வாசல்கள் திறக்கப்படுகின்றது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். மேலும் சொல்கிறார்கள், அந்த எட்டு வாசலில் இவர் எந்த வாசல் வேண்டாலும் விரும்பிய வாசலில் போய்க் கொள்ளலாம். இது எப்படிப்பட்ட ஒரு செய்தி, இது எப்படிப்பட்ட ஒரு thikr! இந்த திக்ரை கேட்டவுடனே இது தரமானதல்லவா இருக்கின்றது என்று சொல்கின்ற அளவுக்கு இன்றைக்கு நாம் அதையெல்லாம் கடந்து போய் கொண்டிருக்கின்றோம். ஒது செய்கின்றோம், திடீரென்று அதை மறக்கு மறந்து தொழுகைக்காக வந்து நிற்கின்றோம். பள்ளிவாசலில் எல்லாம் அது ஒரு ஸ்டில்லாக ஒரு போட்டோவாக எடுத்து வைத்தாலும் அது யாரும் மறக்கக்கூடாது. இதோடைய நன்மையும் எழுதி வைத்து அதோடைய அர்த்தங்களையும் எழுதிவிட்டு எல்லாம் செய்து விட்டாலும் அதை சர்வசாதாரணமாக நாம் கடந்து கொண்டிருக்கின்றோம் என்றால் இந்த திக்ர் எவ்வளவு பெரிய திக்ராக இருக்கின்றது. இந்த செய்தியை கிடைத்தால் நாம் விடுவோமா? அப்படிப்பட்ட மிக பிரம்மாண்டமான அந்த திக்ருகள் எல்லாம் நாம் சர்வசாதாரணமாக போய் கொண்டிருக்கின்றோம். அப்படி நாம் போய்விட்டால் மறுமை நாளில் நாம் நஷ்டவாளிகளாக விடுவோம். நம்மளுடைய உள்ளம் நிம்மதி அடைய வேண்டுமா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அத்தனை செய்திகளையும் அந்த திக்ருகளையும் நாம் சொல்லக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். மேலும் ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் நபித்தோழர்களிடத்தில் எல்லாம் இருக்கின்ற போது, நான் உங்களுக்கு முதன்மையான ஒரு thikr சொல்லி தரட்டுமா என்று கேட்கிறார்கள். அதில் என்ன முதன்மையான thikr என்று கேட்கின்ற போது ஒரு கிராமவாசி நடந்து வந்து அல்லாஹ்வின் தூதரிடத்தில் சில பிரச்சனைகளை சொல்லி சந்தேகங்களை கேட்டுக்கொண்டே பேசிக்கொண்டே இருக்கிறார். சஹாபாக்கள் எல்லாம் இப்ப இவர்கள் விடுவார்கள், இப்ப இந்த முதன்மையான செய்தியை இவர்கள் சொல்வார்கள், நாமும் அதை கேட்போம், இதை நாம் கடைபிடிப்போம் என்று ஆர்வத்தோட அவர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க தாமதத்துக்கு எவ்வளவு தாமதித்தாலும் நாம் அதை கேட்டுவிட்டு தான் போக வேண்டும் என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கிராமவாசி பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் நின்று அளவு நின்று பார்த்தாலும் அவர் விட மாட்டேங்கிறார். அதற்கப்புறம் அவரும் போயிட்டாரு. அல்லாஹ்வின் தூதரும் அப்படியே நடந்து போய் கொண்டிருந்தார்கள். திடீரென்று அல்லாஹ்வின் தூதர் நம்மளுடைய சபையை விட்டு போய்விட்டார்களே, நாம் என்ன செய்வது? இந்த ஒரு முதன்மையான ஒரு செய்தியை அல்லாஹ்வின் தூதர் ஒரு திக்ரை நமக்கு கற்றுக் கொடுக்கிறாங்க சொன்னார்களே, இதை எப்படி நாம் கற்றுக்கொள்வது என்று யோசித்துக் கொண்டிருக்கின்ற போது ஒரு சஹாபி அணித்து, நான் போய் அல்லாஹ்வின் தூதரை அணுகி இதை நான் கேட்டுவிட்டு வருகிறேன் என்று விரைந்து போய் கொண்டிருக்கிறார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரும் விரைந்து போகின்ற போது எப்படி இவரை கூப்பிடுவது, அவ்வளவு பிரியம் அல்லாஹ்வின் மீ அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் வைத்த பிரியம் அந்த அளவுக்கு நேசம் வைத்திருந்தார்கள். எப்படி இவர்கள் ஏதோ ஒரு ஒரு ஏதோ ஒரு பிரச்சனையோ விஷயத்துக்காக போய் கொண்டிருக்கிறார்கள், நாம் எப்படி கூப்பிடுவது என்று அருகில் சென்ற போது காலடியை அமைத்துக் கொண்டு அந்த சத்தத்தை கேட்கின்ற அளவுக்கு இவர்கள் நடந்து சென்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி பார்க்கிறார்கள். திரும்பி பார்த்த உடனே, என்ன எதற்காக நீங்கள் என்னை வந்திருங்கள் என்று கேட்கின்ற போது இவர் சொல்கிறார்கள், அவ்வளவு தாவா என்று ஒரு செய்தியை, முதன்மையான ஒரு ஒரு திக்கரை நான் உங்களுக்கு கற்றுத்தரேன் என்று நீங்கள் சொன்னீர்கள் அல்லவா, அப்படியா? அது என்னவென்றால் யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா. அவர்கள் மீன் வயிற்றில் இருக்கின்ற போது அல்லாஹுடைய அந்த பாவ மன்னிப்பை கேட்டு, அல்லாஹுவே நீதான் இறைவன், நீ தூய்மையானவன், நான் அநீதி இழைத்தவன் என்று சொல்லக்கூடிய ஒரு துவாவை கற்றுக் கொடுக்கிறார்கள், ஒரு திக்கரை கற்றுக் கொடுக்கிறார்கள். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இதுதான் அந்த அந்த முதன்மையான thikr என்று சொல்லிக் கொடுக்கின்ற போது, இது குர்ஆன் வசனம், அல்லாஹ் குர்ஆனில் சொல்லக்கூடிய வார்த்தை. இந்த வசனத்தை சொல்லிவிட்டு மேலும் அறிந்து கொள்ளுங்கள், இதை நீங்கள் எந்த ஒரு முஸ்லிமான ஒரு ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் ஒரு தேவையாக அல்லாஹ்விடத்தில் நீங்கள் ஒரு துவா செய்வதற்காக நீங்கள் முற்படுகின்ற போது முன்னால் இந்த துவாவை, இந்த திக்கரை நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துவா செய்து விட்டால் அது அல்லாஹ் நிச்சயமாக அங்கீகரிப்பான், அல்லாஹ் இதற்கு நிச்சயமாக பதில் தருவான், இதை நீங்கள் கடைபிடிங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு, அந்த சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள் என்றால், இது நாம் வாழ்க்கையில் கடைபிடிக்கின்றோமா? அன்றாடம் நாம் வாகனத்தில் போய் கொண்டிருக்கின்றோம், வெறுமனே போய் கொண்டிருக்கின்றோம், வீட்டில் பெண்கள் சமையல் அறையில் இருக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவோ திக்ருகள் சொல்லி தந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் சொல்லுகின்ற போது மீசானுடைய தராசு நிறைகின்றது, கணக்கின்றது, நாம் சொர்க்கத்திற்கு இலகுவாக செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கின்றது, இங்கே நிம்மதி கிடைக்கின்றது. இதையெல்லாம் நம்மளுடைய வார்த்தைகளாக வாயில் நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும், அன்றாடம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி சொல்லிவிட்டால் நம்மளுடைய அந்த வாழ்க்கை, மறுமை வாழ்க்கையில் நாம் இந்த கணம் தராசு இருக்கக்கூடிய அந்த இது மிக கனமாக இருக்கக்கூடிய திக்ருகள் எல்லாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். இதை வெறுமனே விட்டுவிட்டால், இது வெறுமனே நாம் ஒழிந்து விட்டால், இந்த உலகத்தில் நாம் வாழ வந்திருக்கின்றோம் என்றால் அல்லாஹ் சொல்லக்கூடிய அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, இந்த உலகத்தில் உங்களுக்கு வாழ்க்கையும் மரணத்தையும் எதற்காக நான் தந்திருக்கின்றேன் என்றால், நீங்கள் நல்ல அமல்கள் செய்கிறீர்களா என்று சோதித்து பார்ப்பதற்காக தந்திருக்கின்றேன். அப்படிப்பட்ட அமல்கள் செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே நாம் மண்ணறையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டும். அப்படிப்பட்ட ஏராளமான திக்ர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். வெறுமனே சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹி அலீம் யார் ஒரு முறை ஒரு நாளைக்கு நூறு முறை சொல்கிறார்களோ, கடலின் நுரை அளவுக்கு பாவங்களை, சிறு பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்றால் கடல் எந்த அளவுக்கு இருக்கும், அதோடைய நுரை எந்த அளவுக்கு இருக்கும், அந்த அளவுக்கு பாவத்தை மன்னிக்கிறான் என்றால் நாம் அதையும் கடந்து போய் கொண்டிருக்கின்றோம் என்றால், இந்த திக்ருகள் எல்லாம் நாம் என்றென்றைக்கு டைம் நமக்கு நேரம் கிடைக்கின்றதோ, எந்த நேரத்தில் நாம் இருக்கின்றோமோ, அல்லாஹ் கொடுத்த அருட்கொடை என்று கொடுக்கக்கூடிய அந்த நேரம் மிகப்பெரிய நேரம். நமக்கு இன்னும் ஒரு அல்லாஹ் வாய்ப்பு ஒன்று கொடுத்திருக்கின்றார். இந்த வாய்ப்பு யாருக்கெல்லாமே கடக்க போகின்றது? இந்த வாய்ப்பு அடுத்த நிமிஷம் நமக்கு இருக்குமா இல்லையா என்று தெரியாது. அல்லாஹ் தந்திருக்கின்ற அந்த நேரம் என்பது மிகப்பெரிய ஒரு அருட்கொடை. நமக்கு கொடுத்திருக்கின்ற கண், மூக்கு, வாய் அத்தனையும் அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற அருட்கொடை. இந்த அருட்கொடைக்கெல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்றால் நமக்கு நேரம் என்பது அல்லாஹ் ஒரு வாய்ப்பாக நமக்கு தந்திருக்கின்றான். அந்த நேரத்தை பயனுள்ளதாக நாம் கழிக்க வேண்டும். அல்லாஹுக்காக thikr செய்ய வேண்டும். இந்த திக்ருகள் அல்லாஹ் மறுமைக்கும் இம்மைக்கும் நமக்காக பயன் தரக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த பயன் தரக்கூடிய திக்ருகளை நாம் மட்டும் கேட்டுவிட்டு செல்லாமல் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நம்மளுடைய மனைவிகள், நம்ம மனைவி மக்கள், நம்மளுடைய பெற்றோர்கள், இவர்களுக்கும் இந்த செய்தியை சென்றுவிட்டால் அவரும் இதில் நன்மை அடையக்கூடியவர்களாக மாறுவார்கள். அப்படிப்பட்ட நன்மை அடையக்கூடியவர்களாக மாறிவிட்டால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், என்னிடத்திலிருந்து ஒரு செய்தி உங்களுக்கு கிடைத்து விட்டாலும் நீங்கள் அதை எத்தி வையுங்கள் என்று சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட செய்தியை கெடுத்து விட்டால் நாம் நிரந்தர கல்வி, அல்லாஹும் மறுமையினாலும் மண்ணறைக்கு கிடைக்கக்கூடிய அந்த கல்வியையும் இந்த உலகத்தில் நாம் கொடுத்து விட்டு போகின்றோம். அப்படிப்பட்ட எங்கெல்லாம் நமக்கு வாய்ப்பு கிடைக்கின்றதோ அங்கெல்லாம் திக்ருகள் செய்யக்கூடியவர்களாக, எங்கெல்லாம் நமக்கு வாய்ப்பு கிடைக்கின்றதோ அல்லாஹின் அந்த திக்ருகள் சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்களாக நாம் மாறிவிட வேண்டும். அப்படிப்பட்ட வாய்ப்பை அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.